வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது ஆசிரியர் Pavala Sankari அவர்கள் எழுதிய கதை கதையாம் காரணமாம். வாசிப்பது Deepa Sankaran. வழங்குவது it's diff entertainment மற்றும் tamilaudiobooks.com. நன்றி. சிறு துளி பெருவெள்ளம். ஹாய் குட்டீஸ், நலமா? அன்றாடம் நம்மோடு உறவாடும் உயிர்களில் எறும்பு மிக முக்கியமானதில்லையா? எறும்பை பார்க்காமல் இருப்பவர்கள் மிக குறைவு. இந்த எறும்பை பற்றி என்ன தெரியும் உங்களுக்கு? பெரிய தலையும் முழங்கையாக வளைந்த கொம்பும் உறுதியான தாடையும் கொண்ட ஒரு சிறிய பூச்சி வகையை சார்ந்தது. அளவில் மிகச் சிறியதொரு உயிரினமாயினும் பல தனிப்பட்ட தகுதிகளை உடையது இந்த எறும்பு. உலகம் முழுவதும் 10,000க்கும் அதிகமான எறும்பு வகைகள் இருக்கின்றன. பொதுவாக கூட்டமாக மண்ணிற்கு அடியிலோ மண் தரையில் புற்று அமைத்தோ அல்லது மரத்தினிலோ வாழக்கூடியது. ஆயிரக்கணக்கான முட்டைகள் இடுவது மட்டும் தொழிலாக கொண்ட ராணி எறும்புகளே தலைமை பதவி வகிக்கும். இறக்கை இல்லாத பெண் வேலையாட்கள் முட்டையிடும் சக்தியற்றது. ஆனால் உணவு தேடவும் ராணியின் குழந்தைகளை பாதுகாக்கவும் கூட்டிற்குள் வேலை செய்யவும் குழுவினருக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவதோடு இன்னும் பல வகையான கடமைகளை நிறைவேற்றுகிறது. ஆண் எறும்புகள் இனவிருத்திக்கான தன் பணியை செய்துவிட்டு உயிரை விட்டுவிடும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், பேச்சு திறமையற்ற இந்த எறும்புகள் தங்களுக்குள் எந்த வகையில் தொடர்பு வைத்துக் கொள்கிறது என்று அறிந்தால் ஆச்சரியப்படுவீர்கள். ஆம், அவைகள் தங்கள் உடலிலிருந்து சுரக்கும் ஒரு வகையான ரசாயன திரவத்தின் மூலம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு கூடி வாழ்வதோடு உணவு சேகரிப்பில் ஈடுபடுவது மற்றும் அபாயங்கள் குறித்து எச்சரிக்கையையும் பரிமாறிக்கொள்கிறது. இப்படி பல்வேறு திறமைகள் கொண்டது இந்த எறும்பு. சரி, கதைக்கு வருவோமா? ஒரு அழகான மண்குடில். அதில் சிகப்பு வண்ண சற்றே தலை பெருத்த இறக்கை இல்லாத சிப்பாய் சுள் எறும்புகள் சாரி சாரியாக அணிவகுத்து நின்றிருக்கின்றன. தலைமை ஆசனத்தில் சற்றே பெருத்த வயிற்று பகுதியுடன் மெல்லிய இறகுகளை ஒய்யாரமாக ஆட்டிக்கொண்டே அனைவரையும் கண்காணித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு கூட்டம் குழந்தை குஞ்சுகளை அரவணைத்து உணவு புகட்டி தாலாட்டி உறங்கச் செய்து கொண்டிருக்கின்றன. ஒரு கூட்டம் குடிலுக்குள் இறைந்து கிடக்கும் மீந்த உணவு பண்டங்களை அகற்றி சுத்தம் செய்து கொண்டிருக்கின்றன. மற்றொரு
Sample complete. Ready to continue?